கடுமையாக இவர்கள் பேரம் பேசுகிறார்கள், கூட்டணி கட்சிகளை மரள வைக்கிறார்கள், கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறவர்களை பணிய வைக்கிறார்கள். இதுதான் கெத்து, இதுதான் மிகப்பெரிய ஆற்றல் என்கிற அடிப்படையிலே அணுகுவது தற்காலிகமானவை. கசந்து மோந்து கொள்ளக்கூடாது என்பார்கள். நல்ல நட்பை பேணி பாதுகாப்பது ஆகச்சிறந்த ஆளுமைக்கான அடையாளம். அச்சுறுத்தி மிரட்டி உன்னை விட நான் வலுவானவன் என்று வலிமையை காட்டி நம்மோடு களத்தில் உடனிருப்பவர்களையும் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கி அல்லது கவலையடைய வைத்து அல்லது கசப்படைய வைத்து அதிலே ஒன்றை பெறுவது ஒரு சாதனையை செய்வது என்பது நீடிக்கிற ஒன்றல்ல, நிலைக்கிற ஒன்றல்ல, அது ஒரு நல்ல விளைச்சலும் அல்ல. இந்த அணுகுமுறை ஏற்புடையதல்ல என்பதற்காக சொல்லுகிறேன். நான்கு வேண்டும் என்று எழுதி கொடுத்தோம், பிறகு மூன்று வேண்டும் என்று வலியுறுத்தினோம், மறுபடி இரண்டிலே கையொப்பமிட்டோம். திருமாவளவனுக்கு பார்கெயின் செய்ய பேரம் பேச தெரியவில்லை, அவரை போல ஏன் இவரால் பேச முடியவில்லை, இவரை போல் ஏன் அவரால் செயல்பட முடியவில்லை என்றெல்லாம் ஒப்பீடு செய்வார்கள். நாம் பிறரோடு ஒப்பீடு செய்யக்கூடிய நிலையில் நம்மை பார்க்க வேண்டியதில்லை. நம்முடைய வழி தனி வழி என்பதைப் போல நம்முடைய அணுகுமுறை தனியான அணுகுமுறை. இரண்டு தொகுதிகளுக்கு கையொப்பமிட்டுவிட்டு நான் செய்தியாளர்களை சந்திக்கிற போது ஒன்றை சொன்னேன், நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளவில்லை. இரண்டு தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெற்றுக் கொண்டோம் என்பதை விட கலந்து பேசி பகிர்ந்து கொண்டோம் என்பதுதான் பொருத்தமானது என்று சொன்னேன். இது வந்து திமுக கொடுத்தது VCK வாங்கி கொண்டது என்கிற நிலை அல்ல. நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்திலே அமர்ந்து இவ்வளவுதான் இருக்கிறது, இதிலே நாம் யார் யார் எவ்வளவு எடுத்துக்கொள்ளலாம், ஏன் திமுகவுக்கு இருபது இடங்களுக்கு மேல் தேவைப்படுகிறது, ஏன் காங்கிரசுக்கு பத்து இடங்களாவது தேவைப்படுகிறது, ஏன் மற்ற கட்சிகளுக்கு இரண்டு இரண்டு இடங்களை பகிர்ந்து தர வேண்டிய நிலை இருக்கிறது, நம்முடைய கூட்டணியில் முரண் ஏற்படாமல் எப்படி நாம் பகிர்ந்து கொள்வது. ஆகவே இது ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் மனமொத்து பகிர்ந்து கொண்ட ஒரு பகிர்வு முறைதான். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேற வழி இல்லாமல் நாம் வளைந்து நெளிந்து இதற்கு ஒப்புக்கொண்டோம் என்பதைப் போல சில விமர்சகர்கள் நமக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து வருவார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது, உணர்ச்சியப்படக்கூடாது. நியாயப்படுத்தி பேசுகிறேன் அல்லது எடுத்த முடிவை சரிதான் என்று வாதிடுகிறேன் என்று யாரும் கருதக்கூடாது. மூன்று கொடுக்கவில்லை, அதனால் நான் கூட்டணியில் நீடிக்க மாட்டேன் என்று நாம் முரண்டு பிடிக்க முடியுமா? அப்படி முரண்டு பிடிக்கிற நிலையிலும் இரண்டுக்கு மேல் இல்லை என்ற நிலை வருகிற போது கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் என்று சொல்ல முடியுமா? அல்லது இந்த கூட்டணி இல்லை என்றால் அந்த கூட்டணியில் எங்களால் சேர முடியும் என்று நாம் மறைமுகமான ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியுமா? அல்லது வெளிப்படையான மிரட்டலை செய்ய முடியுமா? தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில், எந்த முன்னேற்பாடும் செய்யாத நிலையில் நாம் தனித்து போட்டியிடுவோம் என்று அறிவிக்க முடியுமா? தனித்து போட்டியிடுவோம் என்று ஏன் இவர்கள் துணிந்து முடிவெடுக்கவில்லை என்று சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். இது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் என்கிற செயல் திட்டத்தோடு களத்தில் நிற்பவர்களின் கருத்து, அது அவர்களின் நோக்கம். அது எங்களுக்கு மூன்று தொகுதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு போவோம் என்றா முடிவெடுக்க முடியும்? எங்களுக்கு மூன்று தொகுதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்றா முடிவெடுக்க முடியும்? இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இருபத்தி ரெண்டு இடங்களில் அல்லது இருபத்தி நான்கு இடங்களில் போட்டியிட்டு திமுக இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுமையானால் திமுகவால் நாளைக்கு ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அவர்களால் கேபினெட் அந்தஸ்துள்ள பதவிகளை பெற முடியும். அதன் மூலம் மக்களவையிலே மாநிலங்களவையிலே அவர்களால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். சில சட்டங்களை நிறைவேற்ற முடியும், சில சட்டங்களை நிறைவேற்ற விடாமல் தடுக்க முடியும். நாம் இரண்டு இடங்களிலிருந்து மூன்று இடங்களாக போனாலும் கூட நம்மால் அந்த இடத்தை ஒரு கூட்டணியிலே கேபினெட் பெற்று அங்கே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்றால் மூன்று என்ற எண்ணிக்கைக்கு அந்த வலு கிடையாது. நான்கு என்கிற எண்ணிக்கைக்கும் அந்த வலு கிடைக்காது. அது ஒரு புறம். நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியை பெறலாம்.
மொத்தமே நாற்பது தொகுதிகள். அதில் விடுதலை சிறுத்தைகள் மூன்று கேட்டால் எல்லோரும் மூன்று வேண்டும் என்று கேட்கிற போது கூட்டணி கட்சிகளுக்கு இருபது முப்பது தொகுதிகளுக்கு மேல் அள்ளி கொடுக்கும் நிலைதான் ஏற்படும். இப்ப கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய திமுக அந்த இடத்திலே பலவீனப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் என்பதால் தான் திமுக அதிலே உறுதியாக இருக்கிறது. அப்படித்தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வளர்ந்துவிடக்கூடாது என்று அவர்கள் எண்ணுகிறார்கள் என்கிற விமர்சனம் ஒரு எதிர்மறையான அணுகுமுறை. தாங்கள் வலுவாக இருப்பது புதுதில்லியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்கிற அடிப்படையில் நம்மிடத்திலே உள்ள நிலைமையை எடுத்துச் சொல்வது, விளக்கிச் சொல்லுவது, வேண்டுகோள் வைப்பது என்கிற அணுகுமுறைதான் திமுகவின் அணுகுமுறையாக இருந்து வருகிறது. அப்படித்தான் இதை நாம் நேர்மறையாக புரிந்து கொள்கிறோம். ஆகவே ஒன்று அதிமுக அணிக்கு போக வேண்டும் அல்லது தனித்து போட்டியிட வேண்டும். இந்த இரண்டு முடிவுகளை எடுத்தால் இந்தியா கூட்டணி நாம் எதற்காக உருவாக்கினோமோ அந்த நோக்கம் என்பது சிதையும் சிதறும். நாமே உருவாக்கிய கூட்டணியை நாம் பலவீனப்படுத்துவதாக அமைந்தால் அது வரலாற்று பழியாக நம் மீது சுமத்தப்படும். காலத்திற்கும் மக்கள், கட்சி சாராத மக்கள் கூட இவர்கள் தங்களின் நலன்களை முன்னிறுத்துகிறார்கள், நாட்டு நலனை பற்றி கவலைப்படவில்லை, தங்களின் நலன்களை முன்னிறுத்துகிறார்கள், கூட்டணி நலனை பற்றி கவலைப்படவில்லை, இவர்கள் சராசரி தற்குறிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்று அறிவார்ந்த தளத்தில் உள்ள ஜனநாயக சக்திகள் எடை போடுவார்கள், மதிப்பீடு செய்வார்கள். தோழர்களே, கட்சி நலன், கூட்டணி நலன், நாட்டு நலன் ஆகிய மூன்றையும் நாம் வரிசைப்படுத்தி எழுதுகிற போது கட்சி நலனை முதன்மையாக நாம் பார்த்தாலும் கூட அது எவ்வளவு முக்கியமானதோ அதைவிட கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கிற கூட்டணி நலன் பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது. கூட்டணி நலன் ஏன் பன்மடங்கு பெரிதாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால் நாட்டு நலன் அதைவிட பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது. ஏன் நாட்டு நலன் கட்சி நலனை விட பன்மடங்கு பெரிதாக இருக்கிறது என்றால் நம் கட்சி முன்னிறுத்துகிற அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடுகளை பாதுகாக்கிற பொறுப்பு, புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் சொல்லப்பட்டிருக்கிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற மகத்தான கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிற பாரதிய ஜனதாவை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாடுதான் முதன்மையானது.
ஆகவே கட்சி நலன், நாட்டு நலன், கூட்டணி நலன் என்பதை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டு நாட்டு நலன், கூட்டணி நலன், கட்சி நலன் என்று நாம் இதை அணுகுகிறோம். அருமை தோழர்களே, இதனால் நமக்கு உடனடி பலன் கிடைக்காமல் போகலாம். இதனால் நாம் பேரம் பேச தெரியாதவர்கள் என்கிற விமர்சனங்கள் வரலாம். இதனால் நாம் அங்கீகாரம் பெற்றுவிட முடியுமா, இரண்டும் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்கிற சந்தேகத்தின் அடிப்படையிலான விமர்சனங்கள் எழலாம். அருமை தோழர்களே, எல்லாவற்றையும் விட நாட்டு நலன் மிக முக்கியமானது. எனவே நான் இதற்கு உடன்பட்டேன், கையொப்பமிட்டிருக்கிறேன். இது நம் கட்சியின் மீதான நன்மதிப்பை பன்மடங்கு உயர்த்தும். சாதி வெறியர்கள் நம்மை விமர்சிக்கலாம், மதவெறியர்கள் நம்மை இகழ்ந்து தூற்றலாம், காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள், நம் வளர்ச்சியை விரும்பாதவர்கள் நமக்கு எதிரான அவதூறுகளை அள்ளி இறைக்கலாம், அவர்கள் வாங்கிக் கொண்ட கூலிக்கு அவர்கள் மாரடிக்கலாம். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை. அறிவார்ந்த தளத்தில் உள்ள ஜனநாயக சக்திகள், கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் நம் நிலைப்பாட்டை மனப்பூர்வமாக ஏற்று அங்கீகரிப்பார்கள், வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள். அந்த நம்பிக்கை இருக்கிறது. தேர்தல் முடிந்த பிறகு நம்முடைய நிலைப்பாட்டை எந்த அளவுக்கு வரவேற்று பாராட்டுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நமக்கு ஏதோ பாதிப்பு நேர்ந்து விட்டது என்பதை போன்ற உளவியலின் அடிப்படையில் இந்த பிரச்சனையை அணுக வேண்டாம். நாம் திமுகவிடமிருந்து இரண்டு தொகுதிகளை கேட்டு பெற்றுக்கொண்டோம் என்று எண்ணாமல் கலந்து பேசி கருத்தொருமித்து பகிர்ந்து கொண்டோம் என்று புரிந்து கொள்வோம். மனமுவந்து இரண்டு தொகுதிகளை நாம் நமக்கான தொகுதிகளாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இரண்டிலும் தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நம்முடைய தனித்தன்மையை பாதுகாக்கப் போகிறோம் என்கிற புரிதலோடு களமிறங்குவோம். யாரோ எவரோ நம் மீது அக்கறை உள்ளவர்களைப் போல கருத்துக்களை சொல்லி நம் உணர்ச்சிகளை தூண்டுவார்கள். அதற்கு ஒருபோதும் இரையாகிவிடக்கூடாது, பலியாகிவிடக்கூடாது. திமுகவையோ அல்லது கூட்டணி கட்சிகளையோ நாம் குறைத்து மதிப்பிடுவது, விமர்சிப்பது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. இதை நான் உங்களின் கவனத்திற்கு அழுத்தமாக முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.